ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக mutton தண்ணி குழம்பு தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரைஸு, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க mutton தண்ணி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் அரை கிலோ அளவுக்கு நான் mutton எடுத்திருக்கேன். குக்கரில் மட்டனை சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு கறி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூடி போட்டு வச்சிடலாம். கறி வேகட்டுங்க. கறி வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த mutton குழம்புக்கு வந்துட்டு தேவையான மசாலா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்காங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் கல்பாசி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்துட்டு ஃபுல்லாக மீடியமாகவே வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். இதில் பூண்டு சேர்த்துக்கலாங்க. முழுசாக ஒரு முழு பூண்டு சேர்த்துருக்கேன். உரிச்சிட்டு இதோட ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். அரை கிலோ கறிங்கிறதுனால நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் வந்து ஒரு கிலோவில் வந்துட்டு mutton தண்ணி குழம்பு செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வ வணக்கிக்கலாம். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு நல்லா வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதங்கி வரணும். பச்சை மணம் போகணும். தேங்காய் வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம குழம்பு செய்யும் போது குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மசாலாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். மசாலா நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். கறி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. நான் வந்து குக்கரே வச்சுருக்கேன். நல்லா அடிகனமான பாத்திரமாக நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சோம்பு போட்டு நம்ம மட்டன் குழம்பு தாளிக்கும் போது ரொம்ப நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள் போட்டு நம்ம சூப்பாகவும் குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டனை சேர்த்துட்டு இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து தண்ணி குழம்பு தான் வைக்கிறோம். நல்லா தண்ணியாகவே நம்ம கொதி வைக்க போகிறோம். நிறையா தண்ணி விட்டு நல்லா கொதி வச்சுக்கலாம். இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாட்டம் இருக்கணும் தண்ணி குழம்பு வந்துட்டு. குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம கூட்டி வச்சுட்டு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு நல்லா கொதிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை அதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.